Hi friends, welcome back to our channel Raksh Info. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து அரியலூர் மாவட்டத்திலேருந்து பணி பார்வையாளர் இளநிலை வரை தொழில் அலுவலருக்கான விண்ணப்பம் வந்து வேக்கன்சி வந்து நமக்கு போட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு டீட்டெயில் ஃபுல்லாக புரியும். அண்ட் நம்ம சேனல் பார்த்துருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளோட ஜாப் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து நமக்கு வந்து 16 வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க அரியலூர் மாவட்டத்தில் மட்டும். இதை மட்டும் இல்லாமல் மற்ற அனைத்து மாவட்டங்களிலும், திருச்சி மாவட்டம், தஞ்சை மாவட்டம், கரூர் மாவட்டம், அனைத்து மாவட்டங்களிலும் வந்து இந்த வேலைக்கான வேக்கன்சி வந்து அறிவிப்பு வந்து விட்டுருக்காங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு இன்றைக்கி அரியலூர் மாவட்டத்தோட விண்ணப்பத்தை எடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இது என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா பணி பார்வையாளர் இளநிலை வரை தொழில் அலுவலருக்கான விண்ணப்பம் தான். இது அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண வேண்டிய கடைசி தேதின்னு பார்த்தீங்கன்னா 12/12/2020. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்கன்னா 35 வயதுக்குள்ளே இருக்கணும். கல்வி தகுதி வந்து civil engineering, diploma in civil engineering வந்து படிச்சிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆண் பெண் இருவரும் 38 மாவட்டத்தில் உள்ள அனைவரும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான வேக்கன்சி பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து நமக்கு இந்த வருஷம் 2020 வந்து விட்டுருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து இந்த வேக்கன்சி எடுத்திருக்காங்க. தகுதி உள்ளவங்க வந்து கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாமல், இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாமல் விண்ணப்பிங்க. இதுக்கு எழுத்து தேர்வும் உண்டு, அப்புறம் வந்து இன்டர்வியூவும் உண்டு. அது அந்த அடிப்படையில் தான் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இந்த அப்ளிகேஷனை வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படி வந்து ஃபில்அப் பண்ணணுன்னு. அதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இதை வந்து இன்டர்நெட்டில் தான் பதிவிறக்கம் செய்யணும். இந்த அப்ளிகேஷனை பதிவிறக்கம் செஞ்சு ஃபில் பண்ணி எந்த ஊரில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்கவுங்க ஊர்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா ஊர்லேயுமே இந்த வேக்கன்சி போட்டிருக்காங்க. கொண்டு போய் நேரில் வந்து கொடுத்துடணும் அந்த ஆஃபீஸில். இதை எப்படி ஃபில்லப் பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு விண்ணப்பதாரரோட பெயர், அப்புறம் வந்து ஆணா பெண்ணா அந்த இது போடணும். அப்புறம் கணவர் அல்லது தந்தை பெயர் போடணும், பிறந்த தேதி, வயது, அப்புறம் கல்வி தகுதி, முகவரி, அவங்களோட ஃபோன் நம்பர், இனம், மதம், இதெல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜாப் வேக்கன்சி வந்து மிஸ் பண்ணிடாதுன்னா எல்லாருமே வந்து 12/12/2020க்குள்ளே போய் அப்ளை பண்ணிவிடுங்க. அண்ட் நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ போஸ்ட் ஆஃபீஸ் சம்மந்தமாக நம்ம இதில் நிறைய அப்டேட் போட்டிருக்கோம். அது எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா பாருங்கள். வேறு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நம்ம கிட்டே கேளுங்க friends. Thank you friends, thank you for வாட்சிங்.